ஒரு பிரம்மாண்டமான கிராமத்தில் மலைக்கும் கடற்கரைக்கும் நடுவே ஒரு சிறிய வீடு இருந்தது. அந்த வீட்டில் ஒரு சிறுமி இருந்தாள். அவளது கண்கள் வானத்தைப் போல் பிரகாசித்து கனவுகள் சந்திரனைத் தொட முயன்றன. அவளுக்கு வானம் ஒரு ரகசிய புத்தகம் போல இருந்தது. ஒவ்வொரு இரவிலும் வெளிர்ந்த நட்சத்திரங்களை பார்த்தபடி படுக்கையில் உறங்குவதுதான் அவளுக்கு பிடித்த வேலையாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த வானத்தில் நட்சத்திரம் ஏதும் இல்லை. வெறும் இருட்டு, வெறும் அமைதி, வெறும் சோகமான வானம். அவள் அச்சம் இல்லாமல் ஒரு முடிவெடுத்தாள். நட்சத்திரங்களை தேடிச் செல்ல வேண்டும். அவள் கையில் ஒரு சிறிய மெழுகுவர்த்தியுடன் இரவின் அடர்ந்த நிழல்களுக்குள் நடக்க ஆரம்பித்தாள். மழையால் நனைந்த பச்சை புல்வெளிகள், தூங்கும் மரங்கள், பூச்சிகள் எல்லாம் அவளுக்கு வழிகாட்டினர். முதல் தடவை ஒரு பழைய தென்னந்தோப்புக்கு சென்றாள். இங்கே நட்சத்திரங்கள் விழுந்திருக்கலாம் என்று அவள் நினைத்தாள். ஆனால் மரக்கிளைகள் மட்டும் நடுங்கின. நட்சத்திரமோ இல்லை. அவள் தன் பயணத்தை தொடர்ந்தாள். பின்னர் ஒரு சிறிய நிலவின் பிரதிபலிப்பு ஒன்று நீர்த்துளிகளில் தெரிந்தது. அவளது உள்ளம் மகிழ்ந்தது. இதுதான் நட்சத்திரமா என்று எண்ணினாள். ஆனால் அது வெறும் நிலவின் ஒளிதான். இரவு மேலும் ஆழமாயிற்று. வானம் இன்னும் சூழ்ந்தது. ஆனால் அந்த சிறுமி விட்டுக் கொடுக்கவில்லை. அவள் பசுமை மேடுகளைக் கடந்து காற்றின் இசையைக் கேட்டு மலை உச்சிக்குச் சென்றாள். அங்கேதான் ஒரு சிறிய மாயாஜாலம் நடந்தது. வானம் மெதுவாக கண்ணிழித்தது போல ஒரு ஒளிரும் துளி கீழே விழுந்தது. அது ஒரு நட்சத்திரம் இல்லை, ஆனால் ஒரு வெண்மணல் பூ, ஒளிரும், விரிவடையும் மென்மையான ஒளியுடன். அவள் அதனை எடுத்து தூக்கிக் கொண்டாள். அந்த ஒளி அவளது மார்பில் பரவியது. வெறும் ஒரு நட்சத்திரம் அல்ல, அது ஒரு கனவின் ஒளி. அந்த ஒளி அவளுடன் சென்றபின் வானமே மறுபடியும் ஒளிர ஆரம்பித்தது. ஒவ்வொரு நட்சத்திரமும் வானில் திரும்பத் தோன்றின. அவளது கிராமம் மீண்டும் ஒளியால் நிரம்பியது. குழந்தைகள் சிரித்தனர். பனிக்காற்று இசை பாடியது. அவள் செய்யச் செய்தது ஒன்றே, தன்னம்பிக்கை, தொடர்ந்த முயற்சி, மறந்து போன ஒளியை மீண்டும் தேடி வந்ததுதான். அந்த இரவுக்குப் பிறகு அந்த சிறுமியின் பெயர் நட்சத்திரவல்லி என்று அனைவரும் அழைத்தனர். இன்று நம்மால் வானத்தை பார்த்தாலே ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கனவின் பெயரை சொல்லும். சிறுமி போல் நீங்களும் கனவுகளை தேடி பறக்கலாம். இப்போது கண்களை மூடுங்கள்.
வானம் முழுக்க நட்சத்திரங்கள் உங்கள் கனவுக்குள் வரட்டும்.